வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். ஒரு அதிரடியான ஏற்றத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மீண்டும் தங்கத்தோட விலை சரிஞ்சிருக்கு. இது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுற வேலையில் வெள்ளியோட விலை எப்படி இருக்குது, தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் எவ்வளோ சரிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் நேற்று நூற்றி பன்னெண்டு ரூபாவாக காணப்பட்டது. இன்னைக்கு ஒரு கிராம் விலையிலும் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் தொடர்ந்து பூஜ்ஜியமாக காணப்படுறதுனால வெள்ளியோட விலை மீண்டும் நூற்றி பன்னெண்டு ரூபாவாகவும் பத்து கிராம் ஆயிரத்தி நூற்றி இருபதாகவும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து பது பன்னெண்டாயிரம் ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு பதினோரு ரூபாயும் எட்டு கிராமுக்கு எண்பத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. விலை சரிவில் காணப்படுற வேலையில் இருபத்தி நான்கு தங்கத்தோட விலைன்னு பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவும் எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்து எழுநூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுற வேலையில் பத்து கிராமோட விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்து அறுநூத்தி எழுபது ரூபாயாக காணப்படுது. மேற்கொண்டு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடுமையாக சரியதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதே வேலை நீங்கள் மீண்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் எட்டு கிராமுக்கு எண்பது ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. இதனால இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி இரநூத்தி இருபது ரூபாயாகும். எட்டு கிராமோட விலை அறுபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி அறுபதாக காணப்படுற விலை பத்து கிராமோட விலை எண்பத்தி ரெண்டாயிரத்தி இரநூறா காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.